விஜய்யின் இடம்..சைலண்டாக காய் நகர்த்தும் தனுஷ்..விஷயத்தை கேட்டு ஆடிப்போன கோலிவுட். தனுஷ் போர் தொழில் இயக்குனர் விக்னேஷ் ராஜா இயக்கத்தில் நடிக்க உள்ளார். இப்படத்திற்காக தனுஷ் வாங்க போகும் சம்பளம் பற்றிய தகவல். tamilcinema மட்டுமல்லாது உலகளவில் பிரபலமான நடிகராக இருக்கின்றார் விஜய். கோலிவுட், பாலிவுட், ஹாலிவுட் என பல மொழிகளில் பல படங்களில் நடித்து வருகின்றார் தனுஷ். அந்த வகையில் தற்போது தன் ஐம்பதாவது திரைப்படமான raayan பட வேலைகளில் பிஸியாக இருக்கின்றார் தனுஷ். சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் ஏ ஆர் ரஹ்மானின் இசையில் உருவாகும் இப்படம் தற்போது ரிலீஸுக்கு தயாராக இருக்கிறது. ஜூன் மாதமே இப்படம் வெளியாக இருந்த நிலையில் தற்போது இப்படத்தின் ரிலீஸ் ஜூலை மாதத்திற்கு தள்ளி போயுள்ளது. ஜூலை கடைசியில் raayan திரைப்படம் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக பாப்பாண்டி படத்திற்கு பிறகு ஏழு வருடங்கள் கழித்து மீண்டும் raayan படத்தின் மூலம் தனுஷ் இயக்குநராக களமிறங்குகிறார். இதுவும் படத்தின் மீதான எதிர்பார்ப்பை பல மடங்கு உயர்த்தி இருக்கிறது. இதைத் தொடர்ந்து தனுஷ் அடுத்ததாக குபேரா என்ற திரைப்படத்தில் நடித்து வருகின்றார். சேகர் கம்முலா இயக்கத்தில் தமிழ் மற்றும் தெலுங்கு என இரு மொழிகளில் உருவாகும் இப்படத்தில் தனுஷுடன் இணைந்து ராஷ்மிகா, நாகார்ஜுனா ஆகியோர் நடித்து வருகின்றனர். இதை தவிர இசைஞானி இளையராஜாவின் வாழ்க்கை வரலாற்று திரைப்படத்திலும் நடிக்க உள்ளார் தனுஷ். அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் உருவாகும் இப்படத்தின் படப்பிடிப்பு டிசம்பர் மாதம் துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் அடுத்தடுத்து பல படங்களில் நடிக்க கமிட் ஆகியிருக்கும் தனுஷ் மேலும் ஒரு படத்திலும் தற்போது கமிட் ஆகியிருக்கிறார். போர் தொழில் படத்தின் மூலம் கோலிவுட்டின் கவனத்தை ஈர்த்த இயக்குனர் விக்னேஷ் ராஜா இயக்கத்தில் ஒரு படத்தில் நடிக்க தனுஷ் கமிட் ஆகியுள்ளாராம். இப்படத்தை வேல்ஸ் நிறுவனம் தயாரிக்க இருக்கின்றது. இதையடுத்து இப்படத்திற்காக தனுஷ் வாங்க போகும் சம்பளம் தான் கோலிவுட்டில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகின்றது. இந்த படத்தில் நடிப்பதற்காக தனுஷ் நாள் ஒன்றுக்கு ஒரு கோடி சம்பளமாக வாங்க இருப்பதாக தகவல்கள் வருகின்றன. அந்த வகையில் இப்படத்திற்கு ஐம்பது நாளைக்கு மேல் தனுஷ் கால்ஷீட் கொடுத்துள்ளாராம். எனவே தனுஷின் சம்பளம் ஐம்பது கோடிக்கு மேல் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த தகவலை கேள்விப்பட்டு கோலிவுட் வட்டாரமே ஷாக்கில் இருக்கின்றது. பலரும் சிவகார்த்திகேயன் தான் விஜயின் இடத்தை பிடிப்பார் என சொல்கின்றனர். ஆனால் தனுஷ் சத்தமே இல்லாமல் தளபதியின் இடத்தை பிடிக்க காய் நகர்த்தி வருவதாக சிலர் பேசி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.